அடுத்த ஆறு மாசம் மக்களோடு மக்களாக நேரடி தொடர்பாக இருக்கக்கூடியவங்க நீங்க தான். தேர்தல் வரைக்கும் மட்டும் இல்ல, வாக்கு எண்ணிக்கையின் போதும் கூட இருந்து அந்த வெற்றியை உறுதி செய்ய போகிறவர்கள் நீங்க தான். அதனாலதான் உங்ககிட்ட நான் உரிமையா கேட்கிறேன். நீங்க ஒவ்வொருத்தரும் ஐம்பது வாக்கு அறுபது வாக்கு, அந்த ஐம்பது அறுபது வாக்குகளுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், இந்த அஞ்சு வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த ஒரு தெருவுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு அந்த பொறுப்பை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அதை விட சுலபமான வேலை இருக்காது. நீங்க சொன்னா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் கழகத்திற்கு வாய் வாக்களிக்கிறாங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. தவிர்க்க முடியாத சக்தியாக நீங்க இருப்பீங்க. நம்முடைய அரசினுடைய திட்டங்களை சாதனைகளை மக்கள்கிட்ட தொடர்ந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களால செய்ய முடிஞ்சா அதை நீங்க செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுடைய குறைகள் ஒன்றும் பெருசா இருக்காது. அவங்களுடைய தெரு பிரச்சனை சொல்லுவாங்க, சுகாதார பிரச்சனை சொல்லுவாங்க. பாதி பிரச்சனை உங்களாலேயே ரொம்ப சுலபமா தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். அப்படி உங்களால முடியலன்னா உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்பு கொண்டு சொல்லுங்க, உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பு கொண்டோ இல்லை உங்க அமைச்சரை தொடர்பு கொண்டோ சொல்லுங்க. இல்லைன்னா நம்முடைய இளைஞரணி அலுவலகம் அன்பகத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்க சொல்லுங்க. உங்களுக்காக நம்முடைய இளைஞரணி அலுவலகம் Arivalayam இருக்கட்டும் அன்பகமாக இருக்கட்டும், உங்களுக்காக எந்த நேரமும் கதவுகள் திறந்திருக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுறதுக்காக காத்து கொண்டிருக்கணும். உங்களுடைய உழைப்பை நம்முடைய தலைவர் அவர்கள் ரொம்ப கூர்மையா கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை சரியான நேரத்துல நம்முடைய தலைவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு வழங்குவார்கள்.